வணக்கம் அன்பு நண்பர்களே, நம்மோட நிமிர்ந்து நில் யூடியூப் சேனல்ல தொடர்ச்சியா பல்வேறு அரசியல் கட்சியினுடைய பிரபலங்கள் அரசியலில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை மையப்படுத்தி ஜோதிட ஆராய்ச்சியாளர் திரு ராபின் அவர்கள்கிட்ட தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கோம். பல்வேறு பிரபலங்களுக்கு அவர் கணித்து கொடுத்த ஜாதகங்கள் தொடர்ச்சியா நடக்கிறதையும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வகையில இன்னைக்கு டிடிவி தினகரன் அவர்களுடைய ஜாதகத்தை தான் நம்ம கிட்ட கணித்து சொல்ல வந்திருக்காரு. அவருடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கக்கூடிய பல்வேறு வகையான தகவல்களை பேசுறதுக்காக ஜோதிட ஆராய்ச்சியாளர் ராபின் இப்போது நம்மோடு, அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், தமிழக அரசியல் களத்தை பொறுத்தவரை டிடிவி தினகரன் தனியாக ஒரு இயக்கம் நடத்தக்கூடியவர், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். நீண்ட நெடிய காலம் அதிமுகவில் பயணித்தவர். செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு மிக நெருக்கமான அந்த குடும்பத்திலிருந்து உருவானவர். இன்னைக்கு அமமுக அப்படிங்கிற ஒரு கட்சியை நடத்துறாரு. தேர்தல் ரீதியாக அவர் ஒரு முறை சுயேட்சையாக வெற்றி பெற்றதை தாண்டி பெரிய வெற்றியை அவர் கட்சி தொடங்கின பின்பு பதிவு செய்யலை. அவருடைய அண்மை கால எதிர்காலம் எப்படி இருக்கும், தொலைதூர கனவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றிலாம் பேசுவோம். முதல்ல ஒரு பேசிக்காக இப்போ அவருக்கு நேரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்குள்ள இருந்து தொடங்கிடலாம்.
ம். சார், முதல்ல ஒரு விஷயத்தை எங்கேருந்து ஆரம்பிச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சாதான் ஒரு ஜாதகத்தை நம்ம சொல்ல முடியும்.
ம்
இதுக்கு ஒரு ஆரம்பம் எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு, இவர் ஆரம்பம் எங்கே உலகத்துக்கு எப்படி வெளிப்பட்டார் அப்படிங்கிற ஒரு இடம் உண்டு.
ம்
அந்த இடத்துல இருந்து தான் நாம் அவருடைய விதியை கணிக்க முடியும்.
ம்
அதாவது இவர் பூர்வீக கட்சி அப்படிங்கிறது வந்து எம்ஜிஆரால் தோற்றுவிக்கப்பட்டது.
ம்
அந்த எம்ஜிஆர் வந்து துலா ராசியில் பிறந்தவர்.
ஓகே.
துலா ராசி பொதுவாக ஒரு நீதிபதி ராசி. ஒரு விஷயத்தை ரெண்டாக பிரிக்கும், சேர்க்கவும் செய்யும்.
ம் ஓகே
ஒரு குடும்பத்துக்கு விவாகரத்து வான்னு போகும்போது ரெண்டாக பிரித்து விடுறது இவர் தான். அதே போல் ஒரு குடும்பத்தை சேர்த்து வைக்கிற வீடும் இதுதான்.
ஓகே.
இந்த ரெண்டும் செய்கிற ராசி இது.
அப்போ நீங்கள் சொல்ல பார்த்தா நன்மையும் செய்யும் தீமையும் செய்யும்.
அப்போது ரெண்டும் ஒரே ராசி செய்யும்.
ஓகே.
அப்போது நம்ம எம்ஜிஆர் அவர்களை பார்த்தா ஒரு கட்சியிலேருந்து பிரிச்சுட்டு வந்த ஆள்.
ஆமாம், கரெக்ட்.
அது ஒரு பிரிஞ்ச கட்சி.
அருமையான ஒப்புமை.
ஆமாம்.
ஆ
அது அப்போ ஏன் அவரால் பிரிக்க முடிஞ்சுன்னா அவர் துலா ராசி, எம்ஜிஆரே துலா ராசி,
ஓகே. இவருமே அதே ராசி வராரா?
இவரும் அதே ராசி. ஆனால் ஒரு நட்சத்திரம் தான் வேற.
ஓகே ஓகே
துலா ராசியில் எம்ஜிஆர் பிறந்தது சுவாதி நட்சத்திரம்.
ஓகே. நான் இதில் ஒரு சந்தேகம் கேட்குறேன். இப்போ எம்ஜிஆர் ஒரு இடத்த உடைச்சு வெளியில் வர்றார், திமுகவிலிருந்து உடைத்து அதிமுக வருது. டிடிவி தினகரனும் அதே பாணி. ஆனால் அமமுக என்கிற கட்சி அதிமுக உடைத்து வெளியில் வர்றார். ஆனால் எம்ஜிஆர் வந்து ஒரு ரைசிங் ஸ்டாராக பிரகாசிக்கிறார். டிடிவி தினகரனுக்கு அந்த பிரகாசம் கம்மியாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு தோற்றம் தான்.
கரெக்ட். இங்கே தான் நம்ம வர்றோம்.
ம்
இப்போ வெளியே வருகிற அவர் அந்த இதே போல தான் இவர் உள்ள வந்தா இவரும் உடைச்சி வெளியே கொண்டு வருவார்.
ஓகே.
ஒரு கட்சியை உடைச்சி வெளியே கொண்டு வருவார்.
ஆ
ஒரு கட்சி வளரணும்னா இது இந்த அடிப்படையில்
ம் ம்
என்ன நான் சொல்கிறது என்னென்னா, இதை படிக்கிறவங்களுக்கும் பார்க்குறவங்களுக்கும் அடுத்த ஆளுக்கு சப்போர்ட் இல்லாமலே அரசியல்வாதிகள் அவங்க ஜாதகத்தை எடுத்து வச்சே பார்த்துக்கலாம்.
ஓகே. ஆ.
அப்படிப்பட்டதை சொல்லிடுறேன்.
ஆ.
மேச ராசி, சிம்ம ராசி, அடுத்தது தனுசு ராசி.
ம். ம். ம்.
இந்த 3 ராசியிலேருந்தான் ஒரு அரசியல் வளர்ச்சி இருக்கா, அரசியல் வளருதா வளரலையா அப்படிங்கிறதே தெரியும்.
ம். ஓகே. ஆ. ஆ.
அது எப்படின்னா, மேச ராசியில் ஒரு தலைமை கிரகம் இருந்தால் தலைவராலே வளரும்,
ம். ம். Okay. Ah. One man army.
One man army.
Okay. Ah.
அதே இது சிம்ம ராசியில் இருந்தால் அவங்களுக்கு வம்ச வழிகள் மற்ற மக்கள் சேர்ந்து அப்படி வரும்.
Ah. Okay. Okay. வாழையடி வாழையான வளர்ச்சி.
இதால் வரும் வாழையடி வாழையாக வர்ற வளர்ச்சி வந்து சிம்ம ராசி தொடர்பு.
ஆ. ஒரு வகையில் குடும்ப ஆட்சி.
ஆமாம், தொடர்பு. ஒரு கட்சி தொடங்கும் போது இதை தான் குறித்து கொடுப்பாங்க.
ம். ம்.
அது வளரணுங்கிறது தான்.
ஓகே.
அது ஏதோ இவர் குரு அங்கே இருக்கிறாரு, சூரியன் இங்கே இருக்கு அப்படிங்கிறது கிடையாது.
ஓகே. ம். ம்.
இந்த வளர்ச்சி இருந்தால் வளர்ச்சி.
ஓகே.
அடுத்தது தனுசு ராசி.
ஓகே.
தனுசு ராசி மக்களுக்கு செய்கிற சேவையினால ஈர்க்கப்பட்டு வருகிற ராசி.
ஆ. ஓகே. ஆ.
அப்போ 3 வகையான வளர்ச்சி இதில் வரும்.
ஆ.
இந்த 3 வகையான இடத்துலையும் கிரகங்கள் இருந்தால் அவங்க எந்த வகையில் வளருவாங்க, வெளியே வரப்போகிறாங்கங்கிறத காட்டி கொடுத்துரும்.
ம். ஓகே. ஓகே.
இந்த இப்போ இதை அவங்களே பார்த்துக்கலாம்.
ஆமாம். இல்லை, எனக்கு ஒரு சந்தேகம் வருது.
எல்லாம் எடுத்து
பொதுவாக செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து ஜாதகத்தை ஆழமாக நம்பக்கூடியவங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா முந்தைய ஆட்சியிலே நமக்கு தெரியும், திடீர்னு திமுக ஆட்சி நடந்துகிட்டே இருக்கும், இருண்ட தமிழகத்திற்கு ஒளியேற்ற வாருங்கள் அம்மான்னு வீட்டில் எல்லாரும் விளக்கேத்துங்க அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு ஜாதகத்தை நம்பக்கூடியவங்க. ஒருவேளை செல்வி ஜெயலலிதா அவர்கள் ttvdhinakaran அவங்க உயிரோடு இருந்த காலம் வரை பெரிய அளவோட கோலோச்ச விடலை. ஒரு தடவை எம்பி ஆக்கப்பட்டார், அவ்வளோதான். அதை தாண்டி கோலோச்ச விடலை. ஒருவேளை அவர் உடைத்து விட்டு வருவார் அப்படிங்கிறத ஜெயலலிதா அவர்களும் கணிச்சிருக்கலாமா? அன்னைக்கு நமக்கு கூட ஒரு சிக்கலாக ஒரு கட்டத்தில் வரலான்னு கணிச்சிருக்கலாமா?
யாராவது சொல்லி கொடுத்துருக்கலாம்.
ஓகே.
ஏன்னா அஸ்ட்ராலஜர் சொன்னா தான் அவங்களுக்கு தெரியும், இவங்களுக்கா தெரியாது.
ஓகே. இவர் ஜாதகத்தை எடுத்து பார்த்தா தெரியும்.
அதை எடுத்து பார்த்தா தெரியும்.
அல்ல, அதிமுக அந்த கல்ச்சர் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆரம்ப காலத்திலே ஜெயலலிதா யாருக்கு சீட்டு கொடுக்கணுங்கிறதே ஜாதகம்லாம் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்ட காலம் உண்டு.
ஒன்று இப்போ வெளியே வந்துட்டார்.
ம்.
வெளியே வந்ததுக்கு அப்புறம் இப்போ நான் இதுக்கு சொன்னேன், அரசியல் வந்து இந்த மாதிரி இருந்தால் தான் அரசியல் வளர்ச்சி.
ம். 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 ஆ. ஓகே.
எம்ஜிஆருக்கு அந்த தலை ராசியில் குரு இருப்பார்.
ம். ஓகே. ஓ. ஓ.
அப்போ அவர் ஒரு லீடர், சாகிறது வரைக்கும் அவருக்கு மாசில் தான் எல்லாம் ஓடும், அப்படி வந்துடும் இவர்.
ம். உயிரோடு இருந்தவர் முதல்வராக இருந்தவர். ம்.
அப்படி ஒரு மாஸ்னா தெரிகிறதுக்கும் சேர்த்து சொல்லிட்டு இருக்கேன் எல்லாத்துக்கும்.
ம். ஓகே.
ஒருவர் ரசிகர்களாக இருந்தால் ரசிகர்கள் வளர்ச்சிக்கு இந்த ராசி கிடையாது.
ஆ. ஓகே. ஆ.
இப்போ விஜய் ஜாதகத்தை எடுத்துக்குவோம், நீங்கள் பார்த்தா இந்த ராசிகளில் கிரகம் இருக்காது.
ம். ஓகே. ஆ.
அப்போ எங்கே இருக்குன்னா ரசிகர்கள் ராசி இருக்குது.
ம்.
மிதுன ராசியெல்லாம் ரசிகர்கள் ராசி.
ம்.
ரசிகர்கள் ராசியில் இருக்கு அதிக கிரகம் இருக்கோ அது சினிமா துறை, சினிமா ரசிகர்கள் ராசி.
ம். ம்.
அவங்க அதிகமாக இருப்பாங்க, அவருக்கு அங்கே கிரகம் நிறைய இருக்கும்.
ஓகே.
அப்போ ரசிகர்களை வச்சு வருவாங்க.
ம்.
அப்போ அவங்க கட்சி தொடங்குற நாள், அது எப்படி வளர்ச்சி பெறுகிறதெல்லாம் கரெக்டாக இருந்தால் கரெக்டாக வரும்.
ம். ஓகே.
அதை வச்சு அவங்க எதிர்காலம் கட்சி எப்படி போகும், ஒரு தலைமுறையாக ரெண்டு தலைமுறையாங்கிறதெல்லாம் தெரிஞ்சிடும்.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் எப்போ உடையும். அதே போல் அந்த கட்சிக்குள்ள ஒரு இப்போ பாருங்க, ஒரு ஊர் திடீர்னு வளர்ச்சி அடையும்.
ம்.
அது அந்த குரு அந்த ஊருக்கு வரும். சில நாடுகள் திடீர்னு வளர்ச்சி அடையும், அந்த குரு அதுக்கு வரும்.
ஓகே. ஓகே.
ஊர்களுக்கும் உண்டு.
ம். ஓ!
அதே போல் சில ஊர்களில் ரவுடிகள் திடீர்னு வருவாங்க.
ம்.
அந்த ஊரில் ரவுடிகள் வருவாங்க, குடிகாரங்க வருவாங்க, பீடி அடிக்கிறவங்க, கஞ்சா அடிக்கிறவங்க வருவாங்க.
ம். ம்.
ராகு அந்த ஊரை கிராஸ் பண்ணும், திடீர்னு வருவாங்க.
ஓகே.
இப்போ பார்த்தா ஒரு 30 கிலோமீட்டருக்கு இடையில ஒரு ஊர் திடீர்னு நல்ல பசங்களாக இருப்பாங்க, திடீர்னு ஒரு கெட்ட தலைமுறை வளரும்.
ம். ம். ம்.
அது அப்படி இப்போ சுருக்கமாக பார்த்தாலே ஒரு தலைநகரங்கள் அப்படி இப்படி வருவாங்க, அந்த ரவுடிகள் அப்படி வருவாங்க, பயங்கரமாக வளருவாங்க.
ஆமா, ஆமா. ஆ. ம்.
அதுவும் சுற்றி வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஓகே.
அது சில வீடுகளுக்கு வந்துட்டுனா வீடை உடைச்சிரும்.
ஓ!
அந்த வீட்டுக்கு கேஸ் வரும், பிரச்சனை வரும், அந்த வீடு குடும்பமே நிர்மூலமாயிரும்.
குடும்பமே நிர்மூலமாயிரும். ஓகே.
அப்போ அது வர்றதை கவனிப்பாங்க.
ம்.
இதே போல் நல்ல கிரகம் வர சில நல்ல விஷயங்களும், கெட்ட கிரகம் வர சில கெட்ட விஷயங்களும் நடக்கும்.
தீய ம்.
அதே போல் இப்போ எம்ஜிஆர் அந்த இறக்குற காலத்தில் கட்சி உள்ளுக்கு வந்து குழம்பி பிரியுது.
ம். ம். ம்.
அதே போல் நம்ம ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இறக்கும் போதும் தான் அது வருது.
ஒரு ஒரு சலசலப்பு வரும்.
இது ஒரு முடிவு காலங்கள்.
ம். ம்.
அந்த பிறகு ஒரு உடையும். ஒன்றுலேயே உடஞ்சி தெரிக்கும், இல்லைன்னா அணையும்.
ம். ஓகே.
ரெண்டில் ஒன்று நடக்கும்.
ம்.
ஒன்றுலேயே இதோட அணைஞ்சு தலைவர் போனோன்னா அணைஞ்சிரும், இல்லைன்னா வெடித்து தெரிச்சு ரெண்டாக பிளக்கும், ரெண்டு மூணாக பிரியும்.
ம். ம். ஓகே, ஓகே. ஆ.
அப்படி ஒரு விதி இருக்குது. பாருங்க, இந்த இதில் மகாபாரதத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க.
ம்.
அது என்ன சொல்லுவாங்கன்னா, கூரிய ஆயுதங்கள், உலோகங்களால் செய்யப்படாத ஆயுதங்களும் மனிதனுடைய பொருளாதாரத்தையும் உயிரையும் அழிக்கக்கூடியது.
ஓகே.
புத்திசாலியாக இருந்துக்குங்க.
ஆ.
ஆனால் காட்டில் இருக்கிற மிருகங்கள் எல்லாம் இருக்கு, ஆனால் பிழைச்சிக்கிட்டதே அது புத்திசாலியாக இருந்துக்குது, அதுக்கு வழியை தேடிக்குது.
ம். ஆமா, ஆமா.
அறிவாளியோ நட்சத்திரங்களின் அவனுடைய நட்சத்திரங்களின் திசையை அறிந்து தப்பித்துக் கொள்கிறான்.
ஓகே. ஆ.
அப்போ நட்சத்திரம், ஒரு நட்சத்திரம் நமக்கு எந்த திசையில போகுது, எப்படி போகுதுங்கிறது அறிவாளியினுடைய பங்கு.
ஆ. ஆமா, ஆமா. ஆ.
அப்போ அந்த காலத்துல
அன்றைய காலத்துல ஜோதிடம் தெரிந்தவர்கள் அறிவாளிகளாக இருந்தாங்க.
அறிவாளிகள் அவங்க தான் அறிவாளிகளாக கணிக்கப்பட்டவங்க.
ஆ, ஆ. ஓகே. இப்ப இதுல டிடிவி தினகரனை நம்ம எப்படி பொருத்தி பார்க்கிறோம்?
இதுல எதுல பொருத்தணும்னா, இப்ப இவர், நான் இந்த 3 ராசி அரசியல்ல சொன்னதுல இவருக்கு தனுசு ராசியில தான் கிரகங்கள் எல்லாம் இருக்குது.
ம். ஆ. ம். ஓகே. ஆ. இப்ப அட் பிரசன்ட்டா அது என்ன செய்யும்? நன்மை செய்யுமா?
இந்த இவர் உள்ளுக்க வரணும்னா நிறைய மக்களுக்கு சேவை செய்யணும்.
ம். ஓகே. ஆ.
இவர் சேவை செய்யணும்.
ம்.
நிறைய சேவை செய்தால் இவர் உள்ளுக்குள்ள வந்துடுவார்.
ம். ஓகே.
ஆமாம், எம்ஜிஆர் போல ஒரு ஜாதகம்.
ஆ. ஓ! இவருக்கு ஜாதகம்.
ஆமாம் ஆமாம். ஆனால் எம்ஜிஆர் தலைவர் அவரு தலையை வச்சு வந்தார்.
ஓகே. ஆமா.
இவங்க இவங்களுடைய சேவையை முன்னிறுத்தி தான் வர முடியும்.
ஓகே. ஆ.
ஆமாம், இவங்க சேவையை முன்னிறுத்தணும். ரெண்டாவது இவங்களுக்கு ஒரு இது என்ன அப்படின்னா, ஒரு பிரச்சாரத்துல வளரும் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஒரு கட்சி பிரச்சாரத்துல வளரும்.
ஓகே, ஓகே.
புகழ்.
முன்னெடுப்புகள். அது ரிஷபராசி.
ஓகே, அதுவும் ஒரு பலன் இருக்கா?
அந்த பலன் இங்கே இல்லை.
இல்ல.
ஆமாம்.
ஓகே.
அப்போ பிரச்சார பலன் இல்லை.
இல்ல.
அப்போ இப்போ பாருங்க, நம்ம தமிழ்நாட்டில் இப்போ சமீப காலத்தில் பிரச்சாரத்தில் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்தது அண்ணாமலை.
ம். ம். அண்ணாமலை.
அண்ணாமலை ஜாதகத்தில் அதிகமான கிரகம் ரிஷபராசியில் இருக்கு.
அது பிரச்சாரத்துக்குரிய ஜாதகம்.
அது பிரச்சாரத்துக்குரியது.
ஒரு வகையில பாப்புலாரிட்டி.
ஆமாம், அவ்வளோதான்.
ஓகே.
பாப்புலாரிட்டியை தரணும்னா ரிஷப ராசி தான் அதுக்குடைய அதிபதி. அந்த ராசியில் இருக்கிற கிரகங்கள் அது ஆட்சி பண்ணுகிற காலங்களில் தான் வரும்.
ஓகே. ம். ம்.
இப்போ நான் இது படிக்கிறவங்களுக்கும் சேர்ந்து சொல்கிறேன்.
ம்.
ஒரு கணிக்கிறீங்க, நம்ம உதவி நம்ம என்னைக்கும் பார்க்க முடியாது, 10 பேருக்கு மேலே ஒரு நாள் பார்க்க முடியாது.
ம். ம்.
அப்படி இருக்கிற நேரத்தில் அவங்களுக்கு அவசரம்னா இந்த இதை பதிச்சு வச்சுக்கலாம், அவங்க பின்னும் பின்னும் பார்க்கலாம்.
ஓகே, ஓகே. ஆ.
ஏன்னா இதுவரை ஜாதகம் சொல்றது உனக்கு என்ன திசை இருக்குது, என்ன புத்தி இருக்குது, எந்த காலம் இருக்குது, இப்படி தான் பார்த்துருப்பாங்க.
ம். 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 ம்.
நான் ஒரு அஸ்ட்ராலஜராக இல்லாமல் ஒரு ஆராய்ச்சியாளராக தான் சொல்லிட்டு இருக்கேன், நிறைய பேருக்கு விஷயம் தெரியணுங்கிறதுக்காக.
கண்டிப்பா. ஆ. ஆமா. ஆ.
இப்போ இவங்க ரெண்டாவது ஒரு செயல் செய்யணும், பிரச்சாரத்தில் அதுக்கேற்ற தலைவர்களை நியமித்து பண்ணுனா இவங்க ரொம்ப ஷைன் பண்ணலாம்.
ஓகே. ஆ. சைன் பண்ணலாம். ஆ.
ஆமாம். இப்போ
சரி, இப்போ உங்க கணிப்புப்படி டிடிவி தினகரன் அவர்களுக்கு எம்ஜிஆரை போன்ற ஒரு தலைமைத்துவத்துக்கான ஜாதகம் அது ஒரு கட்டம். ஆனா ஒரு வசீகரமிக்க பிரச்சாரத்திலையும் அவருக்கு ராசி இல்லை. அப்போ அவருடைய அரசியல் எதிர்காலத்தை அது என்னவாக்கும்?
அரசியல் எதிர்காலம் இவருக்கு 2027 லாஸ்ட் வரைக்கும் சுக்கிர திசையில் ஓடிட்டு இருக்கு.
27 வரைக்கும்.
ஆமாம்.
ஆமா, எனக்கு இருக்க இடையில 26 சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சிடும். அப்போ அது அவருக்கு எப்படி ரியாக்ட் பண்ண போகுது?
இப்போ எப்படி அது போகுதுன்னா, அந்த சுக்கிரன் சுயசாரத்தில் இருக்குது.
ஓகே.
சுயசாரம் அப்படின்னா ஒரு நட்சத்திரம் அந்த நட்சத்திரத்தினுடைய நட்சத்திரத்திலே இருந்தா அந்த நட்சத்திரம் வேலை செய்யாது, ஒரு விதி.
ம். ம். ஓகே, ஓகே. ஆ.
அப்ப யார் செய்வான்னா அந்த வேலையை குரு செய்வார்.
ஆ. சரி. ஆ. அதான் குருபார்க்க கோடி புண்ணியம்ங்கிறோம். ஆ.
அது இல்லாம இந்த அப்போ ஒரு என்னன்னா ஒரு எந்த வீட்டில் ஒரு நட்சத்திரம் இருக்கு, சுயசாரத்துல இருக்குதோ அந்த நட்சத்திரத்தினுடைய திசை வந்தா அது வேலை செய்யாமல் அது இருந்த ராசிக்கு அதிபதி வேலை செய்வாருங்கிறது ஒரு விதி.
ம். ம். Okay, okay. ஆ.
இந்த விதி கணவர் தெரியாது.
ஆ.
அப்ப நான் தெரிஞ்சுக்கிட்டதுக்காக தான் இதையும் சொல்றேன். இது ஒரு நிறைய டிப்ஸ் உள்ள இதாகும்.
ஆ. ஆ. ஆ, ஆ, ஆ.
அது அங்க இருந்தா அவரால் தான் நடத்தப்படும்.
ம். ஓகே. இல்லை, இவருக்கு இது வெற்றியை தருமா? எப்படி தரப்போகுது?
இவருக்கு இது இப்போ இது முடிகிற நேரத்துல குரு திசை கும்பராசியில கொண்டு முடிக்குது.
ஆ. ஓகே.
கும்பராசி ஒரு யோகம் தான்.
யோகம்தான்.
ஆமா. அப்போ இந்த யோகத்தை யோக வழியில பயன்படுத்தணும்.
ஆ.
இவங்க யாருக்கும் ஆப்போசிட்டா போயிடக்கூடாது, யாரோட ஜாயிண்ட் பண்ணி தான் போகணும்.
ஓகே. ஓகே. அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணணும், எதிர்குரல் எழுப்பக்கூடாது.
ஆமா. அது எப்படின்னா நேருக்கு நேர் மோதக்கூடாது, நேருக்கு நேர் மோதக்கூடாது.
ஆ. ஓகே.
அப்போ ஒருவரோட சார்ந்து பின்னுக்க நிற்கணும், ஒருவரோட சார்ந்து பின்னுக்க நின்னே போயிட்டே இருக்கலாம்.
அது பின்னடைவை தந்துடும். ஓகே, ஓகே. ம். ம்.
இப்போ அடுத்தது சூரியது வருது, சூரிய தசை.
ம். அது எப்போ வருது? எவ்வளோ காலம் இருக்கு?
அது சூரிய தசை இந்த 2027 முடிஞ்சு ஆமாம், முடிந்த பிறகு வருது.
அது முடிந்த பிறகுதான் வருது. இப்ப இந்த தேர்தல் நெருக்கத்துல அவருக்கு நடக்கிறது வந்து இந்த சுக்கிரனா அதை சொன்னீங்க, சுக்கிர திசை.
ஆமாம் ஆமாம்.
சுக்கிர திசை வெற்றியை தருமா அல்லது வந்து பின்னாடி இருந்தா வெற்றியை தருமா இல்லைன்னா தராதா? அது என்ன பார்வை பார்க்கணும்?
இது எப்படி போகுதுன்னா, அதான் சொல்லணும்ல, கும்பத்தில் போய் நிற்குது.
ம். ஓகே.
இவங்களுக்கு கும்பத்தில் இருந்தால், நான் ஏற்கனவே சொன்னேன், ப்ரீ பிளானே வேண்டாம்.
ம். ஓகே.
அது ஜெயிச்சாலும் தோத்தாலும் யோகமே, அப்படி ஒன்று உண்டு.
ஓ ஓ ஆ சரி.
அவருக்கு ஜெயிச்சாலும் லாஸ் இல்லை, தோத்தாலும் லாஸ் இல்லை, ரெண்டும் இருக்காது.
ஆ. ஜெயிச்சாலும் மகிழ்ச்சியும் இருக்காது. ஆ.
ஏன்னா கும்பம், ஆமாம், இப்போ கும்பராசி அப்படி இதில் தான் முடியுது.
எல்லாம் சமநிலையில பார்ப்பாங்க. ஆ. ஆ.
ஒரு விதி முடிகிறத பார்ப்பாங்க. எப்படி முடியுதுன்னா, ஒரு திசையை தொடங்குகிறவர் இவர், முடிக்கிறது யாரு?
ஓகே. ஆ.
அது ஒரு விதி இருக்கு.
ஆ.
சுக்கிர திசையை தொடங்குகிறது சுக்கிரன், அந்த திசையை முடிச்சு வைக்கிறது கேது.
ஆ. ஓகே. கேது என்ன செய்யும்?
கேது என்ன செய்யணும்னா, கடைசியில் ஏதாவது ஒரு வழக்கில் கொண்டு மாட்டும்.
ஓகே. ஆ.
அப்போ ஏதாவது ஒரு வழக்குகள் அவங்களுக்கு கடைசி நேரத்தில் பிரச்சாரம் இதில் ஒன்று வரலாம்.
ஆ. அல்ல, அது வழக்கு வந்து சிக்கலை தருமா அல்லது தீர்வை தருமா?
இதுக்கு தீர்வு தான் தரும்.
ஓகே.
கும்பராசி தீர்வு ராசி.
ஓகே.
ஒரு தீர்வான வழக்குகளுக்கு தீர்வான ஒரு நிலையை கொண்டு தரும்,
ஆ. அமைதியை தருமா அவருக்கு?
அமைதியை தரும். ஏன்னா கும்பராசியை பொறுத்தவரை அமைதி ராசி தான்.
ஓகே. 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 ஆ.
அந்த ராசியில கொண்டு முடிக்குது.
ஆ.
அப்போ இது அந்த விதி முடிகிற இடம் அதான் இருக்குது.
ம். ம்.
அப்போ அது நல்லதை தரும்.
ஓகே. ஆ.
இப்படி ஒரு அமைப்பு இருக்குது.
Okay. Okay.
இப்போதைக்கு பொதுவாக சுருக்கமாக சொல்லணும்னா, இப்போ இந்த விதிப்படி தான் அவர் பயணம் பண்ணிகிட்டே இருக்கிறார்.
ஓகே.
இவங்களாக ஒரு கம்பீரமாக வெளியே வர முடியாது.
ம்.
ஏன் வர முடியலைன்னா,
ஏன்னா நம்ம கடந்த காலங்களில் கடுமையான விமர்சனத்தை மத்திய அரசு மேலெல்லாம் வைக்கும்போது கம்பீரமா தெரிஞ்சாரு டிடிவி. ஆனால் அது ரொம்ப காலம் நீடிக்கல. நீங்க சொன்ன மாதிரி அந்த கம்பீரம் கம்மியாயிருச்சு.
நீடிக்காது. ஏன் அப்படி போகுதுன்னா, ஒரு ஆரம்பம் எப்படியோ முடிவு எங்கே கொண்டு விடுது, முடிவை யார் முடிக்கிறா அப்படின்னா கேதுவில் கொண்டு முடிச்சா நம்ம கவனமாக இருக்கணும்.
ஆ. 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 ஆ.
எப்போவுமே சுக்கிர திசை முடிக்கும் போது கேதுல முடிக்கும்.
ஓகே.
ஏதாவது வழக்கில் கொண்டு விட்டுரும், ஏதாவது கேடு முடிச்சு விட்டுரும்.
ஓ, கேது கேடு தரும் இந்த இடத்துல. ஆ.
அப்போ இவங்களுக்கு ஒரு எதிர்ப்பை காட்டிட்டா எதிர்ப்பு ஒரு வழக்கில் கொண்டு விட்டுரும்.
ஆ. Okay. Okay. ஆ.
அப்போ சுக்கிர திசையில யாருமே அந்த எதிர்ப்போ எதுவுமோ யாருக்கும் ஆப்போசிட்டாக பேசிடக்கூடாது.
ஆ. ஓகே.
ஆனால் முறிச்சு விட்டுரும், பிரித்து விட்டுரும்.
ஆ. சரி சரி.
இப்படிப்பட்ட செயல் அது செய்து விட்டுரும்.
செய்துறோம்.
ஆனால் இவங்களுக்கு இந்த முடிவு பெரிய பாதிப்பு இருக்காது, பெரிய நன்மை இருக்காது.
ம்.
கும்பத்தில் முடியும் போதே நிறைய பேருடைய பிளஸ்ஸிங் இருக்கும்.
ஓகே.
ஏன்னா எல்லாருமா சேர்ந்து ஒரு துண்டு குலுக்கி போட்டு எடுக்கிற மாதிரி ராசி அது.
ஓகே. அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா ஒரு ஒன்றுபட்ட ஒரு வாய்ப்பு கூட அவருக்கு இருக்கலாம். அதனால ஒற்றுமையா போறதுக்கான ஒரு வாய்ப்பு தெரியலாம் அவர்.
ஆ ஆனால் இதில் என்ன அப்படின்னா, பிற்காலத்தில் ஒன்றுலே ஏடிஎம்கேல இணையலாம்.
எதிர்காலத்துல. ஆ.
ஏன்னா இங்கே தான் அது வந்து அந்த யோக ராசி அது இணையலாம்.
ஆ. அந்த அந்த புள்ளிக்கு தான் நான் வர்றேன் இப்ப. ஆ. ஆ.
கேட்க வந்து சொல்லுங்க, என்ன கேட்க வந்தீங்கன்னா
ஆ. அல்ல, அதுதான் சொல்றேன். இப்ப இவர் வந்து ஒரு கட்டத்துல ஒரு வழக்குல தீர்வு வரணும் அப்படின்னா சசிகலா அவர்கள் பொதுச் செயலாளருக்கு ஒரு வழக்கு தொடர்ந்துருக்காங்க, அவருடைய உறவினர். அதே மாதிரி பல்வேறு சிக்கல்கள் அதிமுகக்குள்ள இருக்கு. இவர் ஒருவேளை அதிமுகல சேர்த்துக்குவாங்கன்னா அமமுகவே கலைச்சிட்டு போய் சேர்ந்துருவாரா? அந்த மனநிலையில தான் இருப்பாரா எதிர்காலத்துல? அல்லது அமமுகவே நடத்திட்டு இருப்பாரா?
இருக்கு.
தனி கட்சி தான் நடத்துவாரா?
இப்போ இது அடுத்தது எப்படின்னா, ஒரு ஒரு கட்சி ஒரு திசை முடியுது, அப்போ ஒரு விதி முடியுது.
ம். ஓகே.
அடுத்த நட்சத்திர திசை வருது.
ஆ.
வானத்தில் நட்சத்திரத்தின் திசை அறிகிறார்களா?
ஆ.
அடுத்த நட்சத்திர திசை வந்து அடுத்தது சூரியன் வருது.
ஆ.
சூரியன் வரும்போது இவங்களுக்கு சூரியன் மீன ராசியிலிருந்து திசை ஆரம்பிக்கிறார்.
சரி சரி.
மீன ராசிங்கிறது ஒரு விஷயமெல்லாம் முடிச்சு விடுறது, ஒரு வீட்டில் பொருள் அழிக்கிறது, ஒரு கடைக்குள்ள உள்ள என்ட்ராகிறத வெளியே தள்ளுறது, எல்லாத்தையும் வெளியே தள்ளுகிறது, எல்லாமே
ம். ஓ. ஓகே ஓகே. சற்று ஏறக்குறைய அதிர்ஷ்டத்தை பூரா திருப்பி அனுப்பிடுறது.
எல்லாம் வெளியே தள்ளுகிறது வந்து மீன ராசி.
ம்.
ஒருவரை உள்ளுக்கு கொண்டு வருது, அது மேச ராசி.
ம். ம்.
மேச ராசி எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வருது. அதுக்கு முன்னாடி முதல்ல இவருக்கு 1.5 வருஷம், அது கழிஞ்சு மீன ராசியில் அது ஆரம்பிக்குது.
ம்.
அப்போ 1.5 வருஷத்தில் நிறைய பிளவுகள் அது இதெல்லாம் ஒரு ஒதுக்குறதெல்லாம் ஒதுக்கும்.
ஓகே. ஆ. ஆ.
புதுசாக ஜாயிண்ட் ஆகணும்னா அது கழிஞ்சு 1.5 வருஷம் கழிஞ்சு அது ஒரு தலைமைக்கு வருது.
ஆ. ஓகே.
அப்போ இவங்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய பதவி தலைமை தாரேன் அப்படின்னு போனால் அப்படின்னா போகும்.
சொல்லி உத்தரவாதப்படுத்தி கொடுக்கலாம். அதுவுமே எத்தனை ஆண்டுகள் கேப் சொல்றீங்க கிட்டத்தட்ட?
அது மொத்தம் இப்போ 2027 போக 1.5 ஆண்டு இருக்கு.
அப்ப கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் ஆகுது இன்னும்.
அந்த 3 ஆண்டுகள் கழிச்சு தான்.
3 ஆண்டுகள் அவர் அமமுகவில் போராடி கொண்டு தான் இருப்பார்.
ஆமாம்,
ஆனால் இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தல் உங்க கணிப்புப்படி அவருக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியும் தராது, வருத்தத்தையும் தராது.
தராது. ஆமாம் ஆமாம்.
ஒரு சமநிலையில தான் அவர் பயணிப்பார் அப்படிங்கிறீங்க.
இவருக்கு தோற்றம் அப்படி.
Okay okay.
எங்கேருந்து தோன்றி போனாரோ
அவரை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பலன் இருக்குமா?
சுற்றி இருக்கிறவங்களுக்கு பலன் இருக்கு சார்.
ம்.
அவரை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன்.
ஓகே.
ஏன்னா சேவை செய்கிற தனுசு ராசியில எல்லா கிரகங்களும் இருக்கு.
ஆ. ஓகே. ஆ.
அவரை சுற்றி இருக்கிறவங்க நல்ல பலன் அடைவார்கள்.
ஓ ஓ.
அது
எதிர்காலத்திலையும் பலனடைவாங்க, சமகாலத்திலையும் பலனடைவாங்க.
பலன் அடைவார்கள். அவர் நல்ல அது வந்து அந்த குரோத் இருக்கு அவங்க கூட இருக்கிறவங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ. சரி சார், ரொம்ப நீண்ட நெடிய டிடிவி தினகரன் அவர்கள் குறித்து பல்வேறு விஷயங்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. தொடர்ச்சியாக நம்ம இப்படி அவ்வப்போது உரையாட போகிறோம். தொடர்ச்சியாக பல்வேறு அரசியல் கட்சியினுடைய பிரமுகர்களுடைய ஜாதகங்களை கணிக்க போகிறோம். நம்முடைய நிமிர்ந்து நில் யூடியூப் சேனலை நீங்கள் பார்க்கலாம். தொடர்ச்சியாக பல்வேறு அரசியல் பிரபலங்களுடைய ஜாதகங்களை ஜோதிடர் ராபின் அவர்கள் கணிச்சு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம டெஸ்கிரிப்ஷன்லேயே இருக்கு, பல லிங்குகள், அதையும் பார்த்துக்கலாம். அவர்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா அவரோட எண்ணையும் நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கோம், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் தலைவரோடு ஜாதகத்தோடு உங்களை சந்திக்கின்றோம். நன்றி.
நன்றி, வணக்கம் சார்.